ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் எண்ணாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பிலேயாம் பிலேயாம் காலமே எழுந்து பாலாகின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தேசத்துக்கு போய் விடுங்கள், நான் உங்களுடைய கூட வருகிறதற்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோ என்கிறார் என்று சொன்னான். இந்த இது யார் அப்படின்னா, பாலாக்கு வந்து என்ன, அவன் அவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வந்து சபிக்கிறதற்காக பீலேயாம கூப்பிடும்போது பிலேயாம் என்ன செய்வார் அப்படின்னா, ஆண்டோர்ட்ட கேட்கும்போது ஆண்டவர் என்ன சொல்லுவார்னா, நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லும் பொழுது பிலேயாம் என்ன சொல்லுவார்னா, பாலாகுடைய பிரபுக்களை நோக்கி நீங்கள் போய்விடுங்கள், கர்த்தர் இந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப ஒரு வாட்டி ஆண்டோட்ட போய் கேட்டாரு, அப்படிதானா? யாரு கேட்டா? பிலேயாம் போய் இப்படி வந்து பாலாக்கு வந்து என்னை கூப்பிடுறாரு, நான் போலாமா அப்படின்னு சொல்லி ஆண்டோட்ட கேட்கும்போது ஆண்டவர் வந்து நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்புறம் அதுக்கடுத்து பாருங்க, பதினெட்டாவது வசனத்துல பிலேயாம் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதித்திரமாக்க மறுபடியும் இந்த என்ன சொல்றது, அவங்க போயிட்டாங்க, ஆஹ் ஆண்டவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி பிலேயாம் சொன்னோன்னா அவங்க எல்லாம் போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு பிலேயாம் அந்த இவரு பாலாக் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்கள விட இன்னும் பெரிய ஆட்களை அஹ் பிலேயாம் மட்டும் அனுப்பி விடுறாரு. அனுப்பி விடு விட்டு மறுபடியும் கூப்பிடுறாரு. அதுல பதினேழாவது வசனத்துல பாருங்க, ஆஹ் யாரு இந்த பாலாகுடைய வந்து ஆட்கள் வந்து சொல்றாங்க, உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னான் என்றார்கள். யாரு சொல்லியிருக்கிறா? பாலாக் வந்து சொல்லியிருக்கிறாரு, அந்த ஜனங்களை சபி வந்து உனக்கு வந்து நான் உன்னை ரொம்ப கனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பிலேயாம் அதுல என்ன பண்றாரு அப்படின்னு பாருங்களேன். பிலேயாம் பாலாகின் ஊழியக்காரருக்கு பிரதித்திரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை நான் மீறக்கூடாது. சரி, அவர் சொல்றதெல்லாமே ரைட்டு, கர்த்தருடைய கட்டளையை மீறக்கூடாது, பொண்ணோ பொருளோ எது கொடுத்தாலும் நான் கர்த்தருடைய கட்டளையை நான் மீற மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லி, ஆகிலும், அந்த ஆகிலும்ங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணுங்க. ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு நீங்களும் இந்த ராத்திரி இங்கே தங்கியிருங்கள் என்றான். நான் ஒண்ணு சொல்றேன், கர்த்தர் வந்துட்டு நம்ம போய் ஒரு காரியத்தை கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் ஒரு தடவை நம்மள்ட்ட சொல்லுவாரு, இந்த இடத்துக்கு நான் போகட்டான்னு நம்ம கேட்கும் போது நீ அங்க போக கூடாது அப்படின்னு நம்ம சொல்றாருன்னா உடனே அதுக்கு கீழ்ப்படியணும். இந்த இடத்துக்கு நீ போன்னு சொல்லுவாரு. எந்த காரியமா இருக்கட்டும், சொப்பனத்தின் மூலமா தரிசனத்தின் மூலமா தேவன் நம்மள்ட்ட பேசுற விதமா கூட நீ இந்த இடத்துக்கு போன்னு சொல்லுவாரு, சில இடத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாரு. நம்ம அங்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அது மீறி அவர் ஒரு வாட்டி தான் சொல்லுவாரு.
அது மீறி நம்ம என்ன செய்வோம், ஒருக்கா கூட ஏசப்பாட்ட கேட்டு பார்ப்போமே, ஆண்டவர் இதுல என்ன உத்தரவு கொடுக்கிறாருன்னு பார்ப்போமேன்னா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு, போயிருன்றுவாரு. அவர் சொல்லுவாரு போகாத, முதல் நமக்கு கொடுக்கிற கட்டளை போகாதம்பாரு. சில இடத்துக்கு போம்பாரு. நம்ம ரெண்டாவதும் போய் தேவனுடைய சமூகத்துல போய் ஆண்டவரே நான் இது ஒருக்கா கூட செய்ய, ஒருக்கா கூட ஜெபம் பண்ணி பார்ப்போம், இதை செய்யறதுக்கு தேவன் அனுமதி கொடுப்பாரான்னு பார்ப்போம். தேவன் என்ன செய்வாருன்னா ரெண்டாவது கேட்கும் அனுமதி கொடுப்பார். அனுமதி கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்வார் அப்படின்னா நம்மளை தண்டிப்பார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஆஹ் இருபத்தி மூணாவது வசனத்துல, ஆஹ் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல பிலேயாம் என்ன செஞ்சிட்டாரு, காலம் எந்திரிச்சு போயிட்டாரு. தேவன் போகவும் சொல்லிட்டாரு. ஏன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கேட்டோம்னா தேவன் நீங்க போன்னு சொல்லிட்டாரு. ஆனால் தேவன் என்ன பண்றாரு பாருங்க, அவன் போகிறதுனாலே தேவனுக்கு கோபம் உண்டது. இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அஹ் சொல்லப்பட்டிருக்குது, பிலேயாம் போயிட்டாரு, இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதுக்காக போறாரு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா நான் சொல்றதை நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. போற வழியிலே அவர் பிலேயாம் கிளம்பி போனோடனே தேவனுக்கு என்ன செய்தது, கோபம் உண்டது. கோபம் உண்டதுனால ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்து கொண்டு வழியிலே நிற்கிறதை வழியிலே நிற்கிற கழுதையை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகி போயிட்டு கழுதையை வழியிலே திருப்ப பிலேயாம் அதை அடித்தான். இந்த வார்த்தையில இருந்து எனக்கு என்ன தெரியுமாங்க உணர்த்தப்படுது, நம்ம ஆண்டவர் ரொம்ப நல்ல ஆண்டவர் தாங்க. நம்ம ஏசப்பா ரொம்ப நல்லவர் தான். ஆனா நான் ஒண்ணு சொல்லட்டா, அவரு வந்து ஒரு காரியத்தை செய்யாத அப்படின்னு சொல்லுவாரு. இந்த காரியத்தை நீ செய்யாத, இன்னார்கிட்ட நீ பேசுறது எனக்கு பிடிக்கல, இந்த காரியத்தை நீ பார்க்கறது எனக்கு பிடிக்கல, இந்த கா இந்த இதை நீ சரீரத்துல போட்டிருக்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த நகையா இருக்கட்டும் ஏதாவது ஒரு காரியங்களா இருக்கட்டும் எனக்கு பிடிக்கல அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். மறுபடியும் போய் ஆண்டவரே ஆஹ் ஒரு ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசுங்கன்னா ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னா அதுக்கு ஒப்பு கொடுத்துருவாரு. ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பலவிதமான தண்டனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நம்ம கடந்து போயிருவோம். அதனால கர்த்தர் ஒரு வார்த்தையை நம்மள்ட்ட சொல்றாரா உடனே அதற்கு நம்ம கீழ்ப்படியணும். அதற்கு மறு பேச்சே இருக்க கூடாது. ஒண்ணு ஒரு வார்த்தை சொல்றாரா உடனே கீழ்ப்படிங்க. அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியும் பொழுது மேலான ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தருவாரு. நம்ம வா அவர் என்ன சொல்றது, ஆட்டுக்கிடாக்கள் நினத்தை பார்க்கலும் செவி கொடுத்தல் உத்தமம். கீழ்ப்படிகிறத தேவன் ரொம்ப விரும்புறாரு. அதனால நீங்க பலியை பார்க்கல் கீழ்ப்படிதலை ரொம்ப விரும்புறாரு அவரு. அதனால நீங்க என்னத்தான் நீங்க ஆஹ் கர்த்தருக்காக நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், கர்த்தருக்காக நான் இதை தியாகம் பண்ணேன்னு இதை சொன்னாலும் கர்த்தர் சொல்கிறத நீங்க செய்றீங்களா? கர்த்தருக்காக நீங்க என்ன வேணாலும் நீங்க தியாகம் பண்ணிட்டு போலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நீங்க செய்யும் பொழுதுதான் மேலான ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். கர்த்தர் சொல்லுகிறதுக்கு மாறாக மறுபடியும் போய் அவருடைய சன்னிதானத்திலிருந்து ஆண்டவரே ஒருக்கா கூட என்கிட்ட பேசுங்கப்பா நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் அதற்கு அனுமதி அனுமதிப்பார். ஆனாலும் நம்மளுடைய பிறகாக தண்டனையும் வரும் என்கிறதாக வேதவசனம் சொல்லுகிறது. அதனால நம்மளுடைய இந்த நாட்களை தேவன் நமக்கு கற்றுத்தரக்கூடியது கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம். கீழ்ப்படியும் பொழுது மேலான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
கீழ்ப்படியாத பட்சத்தில் நமக்கு நம்ம கேட்கிற காரியத்தை அவர் தருவார். தந்தாலும் அதற்குரிய தண்டனை நம்ம பெற்றுக்கொள்வோம்ங்கிறத இந்த வேத வசனத்தின் மூலம் கர்த்தர் உணர்த்தி கொடுத்தார். இந்த வசனத்துக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம் செய்துக்கிறேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நாட்களில் அப்பா நாங்கள் உமக்கு கீழ்ப்படியணும், உடைய சத்தத்துக்கு நாங்கள் செவி சாய்க்கணும் என்று எங்களுக்கு கிருபை ஆண்டவரே சொல்லிக் கொடுக்கிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பிலேயாமை போல கர்த்தாவே நாங்கள் மறுபடி மறுபடியும் உங்களிடத்தில் வந்து நாங்கள் கேட்காதபடிக்கு நீர் ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு நாங்கள் உடனடியாக கீழ்ப்படியக்கூடிய தன்மை எங்களுக்கு தாருங்க, ஆசீர்வதிங்க. துதிகன மகிமையில அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen.